அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நபரை நாம் முதல் முறையாக சந்திக்கும் போது நாம் என்ன விஷயம்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், என்ன விஷயம்லாம் நாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். முதல் முறையாக நாம் ஒருத்தவங்களை, அதுவும் நமக்கு பிடிச்சவங்களை பார்க்க போகிறோம் இல்லையா? அப்படி போகும்போது நமக்குள்ள ஒரு உற்சாகம், படபடப்பு இப்படி இருக்கும். இதுக்கெல்லாம் நாம் என்ன விஷயங்களை தெரிஞ்சு அந்த நபரை நம்ம பார்க்க போகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல தகவல்களை சேகரிங்க. அதாவது நாம் மீட் பண்ண போகிற நபரை பற்றின தகவல்களை இப்போ எவ்வளவோ ப்ரொஃபைல்ஸ் ஃபேஸ்புக்கெலாம் இருக்குது. அது மூலிமா நீங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள சந்திக்க போனீங்கன்னா, அப்போ ஒரு இயல்பான சந்திப்பில் அவங்கள பற்றி தெரிஞ்ச விஷயங்களை நம்ம சொல்லும்போது அவங்க ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. ரெண்டாவது, சரியான உடை. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளை ஒருத்தவங்க பார்க்கும்போது நம்மளோட உடை வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கணும். அதனால் எப்பயுமே ஆள் பாதை ஆடி பாதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்மளோட ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணி போடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை சிறப்பாக காட்டுறது நம்மளோட ஆடை தான். அதனால் நல்ல சிறப்பான ஆடையாக நீங்கள் வந்து போட்டுட்டு போங்க. அடுத்து வருகை நேரத்தை திட்டமிடணும். நாம் போகக்கூடிய மீட் பண்ணக்கூடிய நபர் பார்க்கறதுக்கு சரியான நேரத்தில் நாம் போகணும். அவங்கள காக்க வைக்கக்கூடாது. அடுத்து அப்படியே ஏதோ ஒரு சூழ்நிலை காரணங்கள் வந்து நாம் லேட் பண்ணாலும் அதை மரியாதையாக அவங்கக்கிட்ட தெரியப்படுத்திடணும். அது நம்ம மேலே இன்னும் மரியாதையை அதிகப்படுத்தும். அப்புறம் உடல் மொழி, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்மளோட உடல் மொழி அப்படிங்கிறது ஒரு நபரை வந்து நம்ம கண்ணு டு கண்ணு, அதாவது ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணி பேசுகிறது, நம்மளோட அவங்க பேசுகிறத பொறுமையாக கேட்குறது, அடுத்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம சரியான பதில் தரது, இது வந்து நல்ல ஒரு விஷயமா அவங்களுக்கு பார்க்கும்போது இருக்கும். அவங்க பேசும்போது அவங்க கண்ணை பார்த்து பேசணும். அப்புறம் புன்னகையோட பேசணும். ஏன்னா அவங்க கூட பேசுறதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறது உடல் மொழி மூலியமாக தான் நாம் தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் நீங்களாக இருங்க. அதாவது நம்ம நம்மளாக இருக்கணும். போலியாக ஒரு முகத்தை போய் அந்த இடத்துல காட்டணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் எப்படி இயல்பான மொழியில் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை வெளிப்படும். நிறைய பேர்த்துக்கு உண்மையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பேசுங்க, கேளுங்க. நீங்கள் பார்க்க போகிற நபர் நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறத கேட்கணும். அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிற வராங்க அப்படிங்கிறதையும் நாம் பொறுமையாக தெரிஞ்சுக்கணும்.
நாம் கேட்குறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் டைம் கொடுக்கணும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுகிறீங்கன்னா முழுமையாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசுங்க. இன்னொரு விஷயம், அவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வராங்கன்னா இடைமறித்து பேசாமல் அவங்க சொல்ல வர விஷயத்தையும் கருத்தையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கனாலே உங்கள் மேலே நல்ல மதிப்பு வரும். ஒருத்தவங்கள பார்க்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருமே உங்களை மிகப்பெரிய சிறப்பான மனிதராக தான் நினைப்பாங்க. நன்றி.